ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேன் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, 11ஆம் வகுப்பு பொருளியல் எக்கனாமிக்ஸ்ல இருக்கக்கூடிய துறை சார்ந்த கலைச்சொற்களை பார்க்க போறோம். பார்ட் பார்ட்டா தான் நம்ம வந்து வீடியோ போட போறோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப எளிமையா இருக்கும். நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிக்கு தொடர்பான செய்திகள், நீங்க படிக்க வேண்டிய பாடங்கள், என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம், எப்படியெல்லாம் படிக்கணும், எங்க படிக்கணும், எதை படிக்கணும் இப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வேணும் தானே? அப்படின்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு தேவையான காணொளிகள் உடனுக்குடனே கிடைக்கும். உங்களை போலவே உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய அக்கம் பக்கத்தினர், உங்களுடைய உறவினர்கள் அவங்களுக்கெல்லாமும் நல்ல ஒரு பாடம், காணொளிகள், டிஎன்பிஎஸ்சி தொடர்பான செய்திகள் அவங்களுக்கும் நீங்க போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டீங்களா? நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முடுக்கி அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்திருக்காங்க. முடுக்கி அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அக்சலரேட்டர். முடுக்கினா அக்சலரேட்டர். ACCELERATOR முடுக்கி, அக்சலரேட்டர். அடுத்த வார்த்தை விளம்பர தேவை நெகிழ்ச்சி. Advertising elasticity of demand. Advertising elasticity of demand. விளம்பர தேவை நெகிழ்ச்சி, advertising elasticity of demand. ADVERTISING elasticity. அதுக்கூட ஸ்பெல்லிங் சொல்ற கேட்டுக்கங்க. ELASTICITY, elasticity, elasticity of OF demand, DEMAND demand. விளம்பர தேவை நெகிழ்ச்சினா என்ன நண்பர்களே? Advertising elasticity of demand. மாற்று வழிகள், மாற்று வழிகள், alternative uses, alternative uses. ALTERNATIVE alternative uses, USES மாற்று வழிகள் தான் ஆல்டர்னேட்டிவ் யூசஸ்.
ஓராண்டு திட்டம். ஓராண்டு திட்டம் ஆனுவல் பிளான், அவ்வளவுதாங்க. ஓராண்டு திட்டம்னா என்னதுங்க? Annual plan. கலை அப்படிங்கிறத ஆர்ட் அப்படின்னு சொல்றாங்க. கலைங்கிறத ஆர்ட் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அனுமானம் அப்படிங்கிறது என்ன சொல்லுவாங்க? அசம்ஷன், அவ்வளவுதான். ASSUMPTION assumption, அனுமானம், அசம்ஷன். சராசரி செலவு அப்படின்னா என்ன? Average cost. Average cost, AVERAGE average cost, COST cost. சராசரி செலவுனா ஆவரேஜ் காஸ்ட். சராசரி உற்பத்தி average product, AVRAGE product, PRODUCT product. சராசரி உற்பத்தினா ஆவரேஜ் ப்ராடக்ட். பண்டமாற்று பாட்டர். பண்டமாற்றுனா பார்ட்டர், BARTER பண்டமாற்று பார்ட்டர். போக்குசார் பொருளியல். போக்குசார் பொருளியல் behavioural economics. Behavioural economics, BEHAVIOURAL behavioural economics. ECONOMICS போக்குசார் பொருளியல்னா behavioural economics. Behavioural economics. வணிகம். வணிகம்னா பிசினஸ், BUSINESS வணிகம்னா பிசினஸ். சரிங்களா? அடுத்து செயலாற்றல். செயலாற்றல் கேப்பபிலிட்டி. கேப்பபிலிட்டின்னா என்னங்க? செயலாற்றல். CAPABILITY செயலாற்றல், கேப்பபிலிட்டி. ஓகேங்களா? மூலதனம் கேபிட்டல். மூலதனம்னா என்ன நண்பர்களே? கேபிட்டல், CAPITAL capital, மூலதனம் கேபிட்டல். இயல்பெண் பயன்பாட்டு ஆய்வு. இயல்பெண் பயன்பாட்டு ஆய்வு Cardinal utilities analysis. Cardinal utilities analysis spelling சொல்றேன், கேட்டுக்குங்க, கவனமா கேளுங்க. CARDINAL cardinal utility, UTILITY utility analysis, ANALYSIS இயல்பெண் பயன்பாட்டு ஆய்வு, கார்டினல் யூட்டிலிட்டி அனாலிசிஸ். ரொக்க இருப்பு வீதம், ரொக்க இருப்பு வீதம், cash reserve ratio, cash reserve ratio, CASH cash, CASH reserve, RESERVE reserve ratio, RATIO ratio. ரொக்க இருப்பு வீதம்னா என்னங்க நண்பர்களே? Cash reserve ratio. குணாதிசயங்கள் அப்படின்னா என்ன? Characteristics. CHARACTERISTICS characteristics, குணாதிசயங்கள், கேரக்டரிஸ்டிக்ஸ். ஓகேங்களா? அடுத்த வார்த்தை போமா? குழந்தைகளின் பாலின விவரம். குழந்தைகளின் பாலின விவரம், சைல்டு செக்ஸ் ரேஷியோ. அவ்வளவுதாங்க. Child sex ratio. CHILD child, SEX sex, RATIO ratio. குழந்தைகளின் பாலின விவரம், சைல்டு செக்ஸ் ரேஷியோ. அவ்வளவுதான் நண்பர்களே. தொன்மை அந்த வார்த்தைக்கு கிளாசிக்கல் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லியிருக்காங்க. 11ஆம் வகுப்பு பொருளியல் எக்கனாமிக்ஸ் சார்ந்த துறை சார்ந்த கலைச்சொற்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொன்மைனா classical. LASSICAL classical, தொன்மை கிளாசிக்கல். கெழு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? கெழு coefficient. COEFFICIENT கெழு, கோஎஃபிஷியன்ட். காலனி ஆதிக்க முதலாளித்துவம், காலனி ஆதிக்க முதலாளித்துவம், கலோனியல் கேபிட்டலிசம்.
COLONIAL, colonial. CAPITALISM, capitalism. Colony ஆதிக்க முதலாளித்துவம் என்ன நண்பர்களே? Colonial capitalism. மறைமுக வேலையின்மை. மறைமுக வேலையின்மை concealed unemployment. Concealed unemployment. CONCEALED, concealed. CONCEALED, concealed unemployment. UNEMPLOYMENT, மறைமுக வேலையின்மைன்னா என்னங்க நண்பர்களே? கன்சீல் அன்எம்ப்ளாய்மெண்ட். அவ்வளவுதான். ஓகேவா? அடுத்த வார்த்தை போமா? செறிவு. செறிவுனா என்ன? Concentration. CON CEN concen TRA TION. செறிவுனா concentration. மாறா விகித அளவு constant return to scale. CONSTANT constant return RETURN to scale. SCALE scale. மாறா விகித அளவுனா என்னங்க நண்பர்களே? Constant return to scale. நுகர்பவர் கன்சியூமர். நுகர்பவர்னா யாரு? கன்சியூமர். நீங்க நானு எல்லாம் தான். CONSUMER நுகர்பவர் கன்சியூமர். நுகர்வோர் உபரி consumer surplus. Consumers surplus. CONSUMERS consumers surplus. SURPLUS நுகர்வோர் உபரினா கன்சியூமர்ஸ் சர்ப்ளஸ். நுகர்வு consumption. CONSUMPTION PTION நுகர்வுனா கன்சம்ஷன். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இத்தோட நம்ம வந்து பகுதி 1 11ஆம் வகுப்பு பொருளியல்ல எக்கனாமிக்ஸ் துறை சார்ந்த கலைச்சொற்கள் இந்த பகுதியை பகுதி 1 வந்து நம்ம நிறைவு செஞ்சுக்குவோம். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அடுத்தடுத்த பகுதிகளை நம்ம பார்ப்போம். நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை மாதிரி என்ன மாதிரி படிச்சு ஒரு நல்ல அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சகோதர சகோதரிகள், அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய சோசியல் கனெக்ட், அவங்களுக்கெல்லாம் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய கருத்துக்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட டீச்சிங் மெத்தடாலஜி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நீங்க தொடர்ந்து இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க லைக் பண்றது மூலமா எனக்கு ஒரு உத்வேகம் வரும். சரி ஓகே, தொடர்ந்து லைக் பண்றாங்க, நம்ம வந்து இன்னும் வீடியோ நிறைய கொடுப்போம் அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவை நம்ம இத்தோட முடிச்சுக்கிறோம். இன்னொரு வீடியோல நல்லா கவனமா கேட்டுக்குங்க. இன்னொரு வீடியோல, ஏன்னா நம்ம வந்து இன்னும் இந்த 11ஆம் வகுப்பு பொருளியலை முழுசா முடிக்கல, அதனால இது போல வீடியோக்கள் இன்னும் உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். சரிங்களா? அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Prasad Arun. நன்றி, வணக்கம்.